இருப்போம்ல, ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். அந்த ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதுக்கு மேல வந்து அந்த குவாலிட்டிஸ் அது ஒரு பக்கம், அது அது நல்லது கெட்டது அதெல்லாம் வேறன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த கிழமையில பிறந்திருந்தீங்கனாலும் அந்த கிழமைக்கு உண்டான சில யூனிக் நம்பர்ஸ் இருக்கு. அந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்றப்ப நமக்கு ஃபேவர் பண்ணும். ஸோ இப்ப வந்து ஒரு கிழமையில பிறந்திருக்கீங்கன்னா அந்த கிழமைக்கு உண்டான நல்ல நல்ல தேதிகள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த தேதி அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதாவது ஹோல் மந்த்லயே 1ஆம் தேதி 5ஆம், நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், சில தேதிகள் இருக்கு. அந்த தேதிகள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அவங்களோட எந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் பீக் இருக்கும், ஒரு சக்சஸ் இருக்கும், ஒரு புது மாற்றங்கள் இருக்கும். அந்த வயசுல வந்து சில புது மக்களை மீட் பண்ணுவாங்க, ஒரு புது வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு லைஃப்ல வந்து ஒரு நெக்ஸ்ட் சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடியது வயசு வந்து என்ன அப்படின்றதான் நான் இங்க சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு உண்டான என்ன கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்ப நபர்களோட ஃப்ரெண்ட்ஸோட அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நோட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் பண்ணுங்க.
Super.
நம்ம ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற கிஃப்டோட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த கிஃப்ட் தான் வந்து மனசுல ரொம்ப பதியும் யாருக்கா இருந்தாலும். ஸோ அது பண்ணி பாருங்க, அந்த லவ் ஃபீல் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Sure.
இப்போ புதன்கிழமை பிறந்தவர்கள், புதன்கிழமை பிறந்தவர்கள் பேசிக்கா வந்து அவங்க எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ட்ரிக்கியான தாட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, ரொம்ப நிறைய பிளான்ஸ் இருக்கும். இவங்க பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் சூப்பரா வச்சிருப்பாங்க. இவங்க கூட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்றாங்கன்னா இவங்களோட ஐடியாஸை அந்த இடத்துல வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு வேலை செய்யறோம் வீட்லயே அப்படின்னா அந்த வேலையை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி இன்னும் இப்படியெல்லாம் கூட பண்ணலாமா, இதை இப்படியெல்லாம் கூட யோசிக்கலாமான்ற அளவுக்கு அந்த ஒரு ட்ரிக்கி தாட்ஸ் எல்லாம் அவங்களால ரொம்ப நல்லா கொடுக்க முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மெஷினரி விஷயத்துல எல்லாம் வந்து ரொம்ப நாலேஜ் வந்து அதிகமா இருக்கும். நல்லா சூப்பரா வந்து ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய திறமைகள் கையில வச்சிருப்பாங்க. நிறைய டேலண்ட்டை கையில வச்சிருந்தாலும் ஒரு க்ரௌடுக்கு போனா அந்த டேலண்ட்டை வந்து அது எதுவுமே வெளிக்காட்ட மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளிஃபைடா இருப்பாங்க, ரொம்ப சைலண்டா இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த இடத்துல வந்து அந்த டேலண்ட்டை காமிக்கிறப்பதான் தெரியும், இப்பேற்பட்ட ஆளா இங்க நின்று இருந்தான் அப்படின்ற அளவுக்கு சுத்தி இருக்கிறவங்க வியக்கிற அளவுக்கு அந்த டேலண்ட்டை வந்து நிரூபிக்கிற ஒரு தன்மை இருக்கும். ஆனா ஒரு சைலண்ட் மூட்ல இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து டாக்டராகவும் ஜட்ஜாகவும் இன்ஜினியர்ஸ் அப்புறம் ஆக்டிங்ல எல்லாம் இவங்களுக்கு நல்லா சூப்பர் சக்சஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா இதுல எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு இந்த கிழமையில பிறந்தவங்க எழுதக்கூடிய புக்ஸ், இவங்க நல்லா இவங்களுக்கு எழுத்தெல்லாம் சூப்பரா ஒரு எழுத்து, புக்ஸ் எழுதுறது, கதை எழுதுறது, இதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ இந்த புதன்கிழமையில பிறந்தவங்க எழுதக்கூடிய புக்கு வந்து படிக்கிற மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே வந்து அவ்வளோ பயனுள்ளதாவே இருக்கும் இவங்களோடது. ஸோ இந்த எனர்ஜி எல்லாம் இவங்க கிட்ட ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நல்ல எழுத்தாசிரியர், நூலாசிரியர்ன்ற பேரெல்லாம் வந்து இவங்களோட லைஃப்ல வாங்குவாங்க, இந்த அவார்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. ஸோ இந்த புதன்கிழமையில பிறந்திருக்கவங்க. அதே மாதிரி இவங்களோட மைண்ட் எப்படின்னா, பணம் வந்து இருக்கிற நேரத்துலயும் ஒரே மாதிரி இருப்பாங்க, பணம் கையில இல்லைனாலும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அந்த பேலன்சிங் வந்து இவங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். அப்படியே பணம் இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆகி ஏதாவது தப்பா ஏதாவது வேலைகளுக்கு போயிடுறது அந்த மாதிரியும் ஒரு பண்ண மாட்டாங்க. ரொம்ப பணம் இருந்தாலும் கிரவுண்டடா இருப்பாங்க, அதை வந்து பெருசா வெளிக்காட்டிக்கவும் மாட்டாங்க. இந்த நேச்சர் வந்து புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இவங்களுக்கு வந்து பயங்கர ஒரு நல்ல விஷயம் என்னன்னா சாமர்த்தியமா பேசுவாங்க. பயங்கர கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். சேல்ஸ் ரிலேட்டட் ஜாப்ல எல்லாம் இருக்கிறவங்களாம் இவங்களோட பேச்சிலேயே வந்து மயங்கிடுவாங்க. அதே கேர்ள்ஸ் பாய்ஸ் இந்த மாதிரி ஆப்போசிட் ஜெண்டர்ட்டா பேசுறாங்கன்னா இவங்களோட பேச்சிலேயே மயங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு எனர்ஜி எல்லாம் வந்து புதன் கூட கனெக்ட் ஆயிருக்கு. ஓகே, புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வயசு எது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 23, 32, 41, 50, 51, 68. எந்த நாட்கள் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும்னு பார்க்கலாம். 5, 10, 14, 23. உங்களுக்கு எந்த வயசு நல்லா வந்து ஒரு மாற்றத்தை லைஃப்ல கொடுக்கும், ஒரு புது வாய்ப்புகளை கொடுக்கறது, ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது, ஒரு புது ரிலேஷன்ஷிப் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ், மைண்ட் ஹாப்பினஸ், உங்களோட ஃபினான்ஸ்ல எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றங்கள் பார்க்கக்கூடிய வயசு எதுனா 23, 32வது வயசு, 41, 50, 51, 68. அடுத்தது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த டேட்டை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். 5, 10, 14, 23 இந்த நாட்கள், இந்த தேதி எந்த மாசமா இருந்தாலும் சரி, இந்த தேதி வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஓகே, இதுதான் புதன்கிழமை பிறந்தவங்களோடது. இதையும் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வந்து இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த டாபிக் வந்து பேசுங்க, இந்த டாபிக் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட மைண்ட்ல இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த சஜஷன்ஸை நாங்க எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷூர்.